வணக்கம். நாமக்கல் மாவட்டத்தில் பாடல் பெற்ற தலம் திருச்செங்கோடு. எந்த கோயிலில் திருநாவுக்கரசரோ மாணிக்க வாசகரோ சுந்தரரோ திருஞான சம்பந்தரோ வந்து பாடியிருந்தால் அது பாடல் பெற்ற தலம். பாடல் பெற்ற தலத்திற்கு அடுத்த வரிசையிலே வைக்கப்படுவது வைப்பு தலம். கிட்டத்தட்ட அதே அளவு இணையான வலிமையுடையது. அப்படி பார்த்தால் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற மோகனூர் சிவன் கோயில் ரொம்பவும் புராதனமானது. பொதுவாகவே நதிக்கரை ஓரத்து கோயில் வலிமை வாய்ந்தது. ஏனென்றால் நதியும் ஒரு கடவுள். காவிரி, தாமிரபரணி, கங்கா, யமுனா, துங்கபத்ரா, கோதாவரி, கிருஷ்ணா இவைகளெல்லாம் கடவுள் ரூபங்கள். இவைகள் வெறும் நதி என்று நினைத்துவிட வேண்டாம். நதியை பெண்ணாக தேவியாக வழிபடுவது நம் மரபு. எனவே காவிரி அம்மன் கரையிலே அமைந்திருப்பது மோகனூர் அசல தீபேஸ்வரர் கோயில். அசலம்னாவே மலைன்னு அர்த்தம். சலம்னா சலனம், அசலம்னா சலனம் இல்லாதது, மலை. achala deepeswarar, அசையாதிருக்கிற என்னாலும் எரிந்து கொண்டிருக்கிற தீபத்தை கொண்ட தீபத்தினாலே ஒளியூட்டப்பெறுகிற சிவன் கோயில் achala deepeswarar. மதுகரவேணி அம்மன் பேரு. மதுகரம்னா அது ஒரு வகையான இசைக்கருவி என்றும் தமிழிலே அர்த்தம் உண்டு. அப்படி வலிமை வாய்ந்த அம்மன் இந்த மதுகரவேணி. கூடவே பாடல் பெற்ற தலத்திலே உள்கட்டுமானம் எப்படி இருக்கிறதோ, அதாவது உள்பிரகாரம், வெளிப்பிரகாரம், வெளிப்பிரகாரத்திலும் உள்பிரகாரத்திலும் குறிப்பிட்ட சந்நிதி, இதுவெல்லாம் இந்த கோயிலிலும் அமைந்திருக்கிறது. குறிப்பாக காவிரி அம்மனுக்கென்று தனி சந்நிதி அல்லது தனி கோயில் வெளிப்பிரகாரத்திலே இருக்கிறது. அதனால்தான் இந்த மோகனூர் காவிரி ஆற்றங்கரையில் வளமோடும் சீரோடும் செழிப்போடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த மோகனூரில் பிறந்தவர் தான் பெரும் தமிழறிஞர் கி. வா. ஜெகநாதன். மோகனூருடைய வெளிப்புறத்தில் காந்தமலை முருகன் கோயில் இருக்கிறது. அதுவும் அறுபடை வீடுகளுக்கு அடுத்த வரிசையிலே வைத்து போற்றப்பட வேண்டிய முருகன் கோயில். கி. வா. ஜெகநாதன் அவர்களுடைய சென்னை வீட்டிற்கே காந்தமலை இல்லம் என்றுதான் பெயர். எனவே இந்த மோகனூர் சிவன் கோயிலும் முருகன் கோயிலும் இந்த ஊருக்கு மிகவும் பெருமை சேர்க்கிறது, மிகவும் வலு சேர்க்கிறது. குறிப்பாக சிவன் கோயில் ஆற்றங்கரையில் அமர்ந்திருப்பது. பவானியிலே இருக்கிற சங்கமேஸ்வரர், கொடுமுடியிலே இருக்கிற மகுடேஸ்வரர் மிகுந்த வலிமையுடையவர் என்பார்கள். கிட்டத்தட்ட அதே வலிமை உடையவர் இந்த அசல தீபேஸ்வரர். வலிமைனா என்ன? மக்களுடைய கஷ்டத்தை போக்குவது. இருட்டாக இருக்கிறது, வெளிச்சம் தெரியவில்லை வாழ்க்கையில் என்று தினம்தோறும் அழுது கொண்டிருக்கிறவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தந்து ஒரு புதிய வெளிச்சத்தை தருவது அந்த ஆற்றல் தான் வலிமையான கோயில் அப்படின்னு நாங்க சொல்றோம். அப்படிப்பட்ட வலிமை வாய்ந்தவர் இந்த அசல தீபேஸ்வரரும் மதுகர வேணியும். அதே மாதிரி காந்தமலை முருகன். இந்த சந்நிதிகளை நாம் தரிசிப்பது நம்மை அறியாமலேயே நமக்கு அதிர்ஷ்டத்தை உருவாக்கும் என்றுதான் நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறோம். குறிப்பாக புதன் பகவானுக்கான வழிபாட்டு தலமாக இந்த மோகனூர் அசல தீபேஸ்வரர் விளங்குகிறது. மிதுனம் கன்னிராசிக்கார நேயர்கள், மீன ராசிக்காரர்கள், கூடவே ஆயில்யம் அல்லது கேட்டை அல்லது ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள், இவர்களுக்கான வழிபாட்டு தலமாகவும் இந்த தலம் விளங்குகிறது என்பதை அனுபவத்திலே பார்ப்பீர்கள். ஏன் மீனம் என்றால் புதன் மிகுந்த பலவீனம் அடைவது மீனராசியில்தான். அதனால்தான் மீனராசிக்காரர்களுக்கு மூட் ஸ்விங் அதிகம். டக்குன்னு ஒரு முடிவெடுப்பாங்க, மாறுவாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன பலவீனம் உண்டு. ரேவதி நட்சத்திரத்துக்கு மட்டும் அது இருக்காது. ஏன்னா ரேவதியினுடைய தலைவர் புதன் என்பதனாலே. எனவே இந்த ராசிக்காரர்களும் இந்த நட்சத்திரக்காரர்களும் புதன்கிழமை என்று வழிபடுவது சிறப்பு. எல்லோரும் எந்த நாளும் வழிபடலாம். அதனாலே அதிர்ஷ்டம் அதிகமாவதை அனுபவத்திலே பார்ப்பீர்கள். நன்றி, வணக்கம்.